பாம்பின் இருளை பிழைத்த குள்ளமான் மற்றும் குருவி இப்போது ஒரு புதிதான பசுமை நிரம்பிய பாதையில் நுழைந்தார்கள். அந்த வழி ஒரு விதவிதமான நறுமணங்களால் நிரம்பியிருந்தது. மண்ணில் ஒவ்வொரு அடியிலும் சிறிய விதைகள் கிடந்தன. அவை சத்தமில்லாமல் பேசிக் கொண்டிருந்தன. குருவி அதிர்ச்சி கொண்டு சொன்னாள், விதை பேசுறதே, இது என்ன மரபு? ஒரு விதை மெதுவாக அசைந்து, நாங்கள் மண்ணோடு ஜாடு பேசும் விதைகள். உங்களுக்குள் உண்மையான நோக்கம் இருந்தால் மட்டுமே நாங்கள் வளர்வோம். குள்ளமான், நாங்கள் ரகசியம் தேடுகிறோம். வெள்ளை புலி மரம் தேர்வு செய்த பாதையை முடிக்க வந்திருக்கிறோம். அந்த நேரம் பசுமையாக ஒரு ஒளிவிட்ட மந்திர விதை மண்ணிலிருந்து வெளியே வந்தது. அது விரைந்து குள்ளமானின் காலடியில் விழுந்தது. அவனது நெஞ்சை நோக்கி சொன்னது, உன்னுள் மகிழ்ச்சி இருந்தால் மட்டும் நான் மரமாக மாறுவேன். குள்ளமான் சிரித்தான். தன்னுள் நம்பிக்கை நிவந்த ஓர் மகிழ்ச்சி எழுந்தது. அந்த நிமிடத்தில் மந்திர விதை மண்ணில் முளைத்து ஒரே ஒரு நிமிடத்தில் வேர்கள் விரிந்து ஒரு பிரம்மாண்ட மரமாக மாறியது. ஒக்கோ குருவி வாய்பிளந்து பார்த்தாள். இது ஒரு மரமா? இது முழுக்க உன்னை பார்த்து பேசுது போல. அந்த மரம் தன்னுள் ஒரு ஒளியொரு பாதையை திறந்தது. அந்த ஒளிக்குள் ஒரு புதிய குரல். விதைகள் உணர்வுகளை உணரக்கூடியவை. உண்மையை பேசுகிறவர்களிடம் மட்டுமே நாங்கள் துளிர்விடுவோம். அவர்கள் நடந்து சென்றபோது முன்னால் பத்துக்கணக்கான விதைகள் மண்ணில் வைக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உணர்வை கேட்டது. பயம் இருக்கா? கோபம் அடக்க முடியுதா? மன்னிக்கத் தயாரா? நம்பிக்கையா இருக்கிறீங்களா? குருவி ஒவ்வொன்றிற்கும் பதிலளித்தாள். நாம் பயந்தாலும் தைரியம் காட்டுறோம். நம்முள் கோபம் இருந்தாலும் அன்பும் இருக்கு. அவளது பதில்கள் ஒளியாக மாறின. விதைகள் ஒவ்வொன்றாக மணவாள மரங்களாக மாறின. மரங்கள் ஒருங்கிணைந்து மாயக்கோபுரம் ஒன்றை உருவாக்கின. அந்த கோபுரத்தின் மேல் ஒரு நெருப்பு வான்கோழி நின்றது. இர வான்கோழி சொன்னது, நீங்கள் எப்போதும் வெளியிலிருந்த உண்மையை தேடினீர்கள். இப்போது உங்கள் உள்ளத்தில் உண்மை இருந்தால் அடுத்த தேர்வை நீங்கள் தாண்டலாம். அந்த நேரம் வானில் இடியுடன் ஒரு பெரிய ஒளி. அந்த ஒளிக்குள் ஒரு பெரிய குரல். அடுத்து நீங்கள் பார்க்கப் போகும் பாதை ஓர் எண்ணம் கூட பேசும். அன்பு நண்பர்களே, இது விதைகள் பேசும் அதிசய பாதையின் முடிவு. அடுத்து வருவது எண்ணங்கள் உயிர் பெறும் பாதை, மனதின் குரல். அதை பார்க்கணுமா? இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும். பாகம் ஆறில் மீண்டும் சந்திக்கலாம். அடர்ந்த காட்டின் ரகசியம் தொடரும்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.